الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد خاتم الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، وبعد. فقد قال الله تعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. وقال نبينا صلى الله عليه وسلم: صيام يوم عاشوراء إني أحتسب على الله أن يكفر السنة التي قبله. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா எம்மை இந்த உலகத்திலே படைத்து எமக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்து, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எந்த வழியில் வாழ வேண்டும், எப்படிப்பட்ட வழியில் அவன் வாழ்ந்தால் உலகத்திலும் மறுமையிலும் அவன் விமோசனத்தை அடையலாம் என்பதையெல்லாம் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் எங்களுக்கு காட்டி தந்து தந்துள்ளான். எனவே அந்த வரிசையிலே எம் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் உம்மத்தவர்கள் அவர்களுக்கு மிகவுமே குறைந்த ஒரு காலகட்டத்தை தான் அல்லாஹு தாலா கொடுத்துள்ளான். அந்த காலகட்டத்துக்குள்ளே அவர்கள் எவ்வாறு மிகவுமே விமோசனம் தரக்கூடிய, மிகவும் பயனளிக்கக்கூடிய தனது சுவன வாழ்க்கைக்கு எவ்வாறு அவன் தயாராக வேண்டும் என்பதையெல்லாம் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உம்மத்தவர்களுக்கு அழகான முறையிலே காட்டு தந்துள்ளார்கள். அந்த வகையிலே நாம் இன்று எங்களை நாம் இன்று எங்களை முன்னோக்கி கொண்டிருக்கின்ற இந்த முஹர்ரம் அரபு மாதங்களிலே முதலாவது மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த மாதத்தின் சிறப்பு அனைவர்களும் அறிந்த விடயம் என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துக்கு கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவத்தை நாம் அறிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மதீனாவை முன்னோக்கி முன்னோக்கிய போது, அங்கே மதீனாவுக்கு சென்ற போது அங்கே யகூதிகள் அங்கே நோன்பு பிடிப்பதை பத்தாவது நாள், இந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள் நோன்பு நோற்பதை அங்கே கண்கூடாக கண்டார்கள். அந்த நேர நேரத்திலே மாஹாதா, இது என்ன என்பத என்பதை அங்குள்ள மக்களிடத்திலே விசாரித்த வேளையிலே காலு ஹாதா யௌமுன் சாலிஹ் ஹாதா யௌமுன் நஜ்ஜ அல்லாஹு பனி இஸ்ராயீல மின் அதுவிஹிம் ஃபசாமஹு மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த நாளையிலே தான் அல்லாஹு தாலா பனு இஸ்ராயேல் கூட்டத்தை மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் பாதுகாத்தான். எனவே அதற்காக வேண்டி அவர்கள் நோன்பு நோக்கின்றார்கள் என்பதாக அங்குள்ள மக்கள் விடையளித்தார்கள். அந்த வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனா அஹக்கு பி மூசா மின்கும், நீங்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி, அவர்களை அல்லாஹு தாலா பாதுகாப்ப பாதுகாத்ததற்காக வேண்டி நீங்கள் நோன்பு நோட்டிருக்குமேயானால் நான் அதற்கு மிகவுமே உரிமை உள்ளவன், நான் அதற்கு மிகவுமே தகுதி உள்ளவன் என்பதாக நான் எனவே சொல்லி அவர்கள் சொன்னார்கள், நான் அடுத்த வருடம் இருந்தால் நான் அதாவது ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் இரண்டு நோன்பை நான் நோற்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பத் அதாவது ஒன்பதாவது நாள் நோன்பு நோற்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிய்யத்தில், அதாவது எண்ணத்தில் இருந்தது. பத்தாவது நாள் நோன்பை அவர்கள் நோற்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழி என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒன்பதும் பத்தும் முஹர்ரமுடைய மாதத்தில் ஒன்பதாவதும் பத்தாவது பிறையிலும் நாங்கள் நோன்பை நோக்க வேண்டும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே இந்த நோன்பை நோக்கும்படி மாத்திரம் சொல்லிவிட்டு செல்லவில்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு பிடிப்பதன் காரணமாக, இந்த நோன்பு நோற்பதன் காரணமாக எங்களுக்கு எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கின்றது என்பதையும் எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்து சென்றுள்ளார்கள். அந்த வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, சியாமு யௌமி ஆஷூரா இன்னி அஹ்தசிபு அலல்லாஹி அய்யுகஃபிர ஸனத்தல்லதி கப்ல, அதாவது ஆஷூரா நோன்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், அது முன்று முன் முன் சென்ற வருட வருடத்திலே நாங்கள் செய்த பாவங்களை அது அந்த அந்த நோன்பு நோற்பதன் காரணமாக முன் சென்ற வருடத்தின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாவங்களுக்கு பரிகாரமாக அமைந்துவிடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த நோன்பின் சிறப்பை எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த நோன்பு நோற்பதன் மூலமாக எங்களுக்கு எது எதையெல்லாம் அல்லாஹு தஆலா எந்தெந்த சிறப்பை எல்லாம் தர தரவிருக்கின்றானோ அந்த சிறப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நோன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அதாவது பத்தாவது பத்தாவது நாள் பிறை பத்தில் மாத்திரம் அல்லாமல் நான் ஒன்பதாவது பிறையையும் நான் நோன்பு நோற்பேன் என்பதற்கு என்பதாக கூறியதற்கு காரணம், சிலர்கள் சொல்லும் போது முதலாவது அவர்கள் அதாவது முஹாலஃபத்துல் யஹூத் ஃபி இக்திசாரிஹிம் அலல் ஆஷிர். எனவே முதலாவது அவர்கள் வந்து யஹூதிகளுக்கு என்ன மாற்றம் செய் செய்யும் முகமாகத்தான் ஒன்பதாவது நாளையும் நோன்பு நோற்பதாக எங்களுக்கு நோன்பு நோக்க வேண்டும் என்பதாக எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அடுத்த முறை விடயம் என்னவென்று சொன்னால், எனவே இந்த அடுத்த விடயம், நாங்கள் இந்த நோன்பு நோற்பதன் காரணமாக எங்களுடைய முன் முன்பு அதாவது முன் சென்ற இதற்கு முன்னால் உள்ள வருடத்தில் நாங்கள் எந்தெந்த பாவங்கள் செஞ்சிருப்போமோ அதற்கு பரிகாரமாக ஆகிவிடும் என்பதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நோன்பை நாங்கள் அழகான முறையிலே நோற்று இதன் பயனை நாங்கள் பெறுவதற்கு அனைவர்களும் முயற்சிக்க வேண்டும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.